அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி இரண்டாம் திருப்புதல் தேர்வு போன வருஷம் நடந்த பொதுத் தேர்வு வினாத்தாளை பார்ப்போம். கீழ்கண்டவற்றில் நியூட்டனின் மூன்றாம் விதி எங்கு பயன்படுகிறது? இயக்க நிலையில் உள்ள ஒரு பொருள். மூலக்கூறின் சராசரி டேஷ் வெப்பநிலை ஆகும். மொத்த ஆற்றல் மற்றும் நிலை ஆற்றலுக்கு இடையே வேறுபாடு. காற்றில் ஒளியின் திசைவேகம் முந்நூற்றி முப்பது மீட்டர் பை வினாடி. அதன் வெப்பநிலை இரட்டிப்பாக்கப்பட்டு அழுத்தம் பாதியாக குறைக்கப்பட்டால் ஒளியின் திசைவேகம் முந்நூற்றி முப்பது பெருக்கல் ரூட்டு டூ மீட்டர் பை வினாடி. இரும்பின் முக்கிய தாது ஹேமடைட். நீரற்ற கரைசலை அடையாளம் காண்க. கார்பன் டை சல்பைடில் கரைக்கப்பட்ட சல்ஃபர். எத்தனாலின் மூலக்கூறு வாய்ப்பாடு C H three O C H three. காஸ்போரின் பட்டை வேரின் டேஷ் பகுதியில் காணப்படுகிறது. அகத்தோல். விபத்து காரணமாக ஓ வகை. ரான்வியர் கணுக்கள் காணப்படும் இடம் ஆக்சான்கள். தைராய்டு சுரப்பியானது தைராக்சினை சுரக்க டேஷ் அயோடின் தேவைப்படுகிறது. One twenty microgram. D N A முதுகெலும்பாக உள்ளது சர்க்கரை பாஸ்பேட். வட்டார தாவரி என்ற சொல்லை முதன்முதலில் அறிமுகப்படுத்தியவர் ஜே டபிள்யூ காஸ்பெகர். அதுக்கடுத்தது சரியா தவறா பாருங்கள். மந்தவாயுக்கள் நடத்தும் ஈரணு மூலக்கூறு தவறு, ஓரணு வரும். கார்பன் டை ஆக்சைடு மூலக்கூறு நிறை நாற்பத்தி நாலு கிராம் வரும். கார்பன் பன்னெண்டு, ஆக்சிஜன் பதினாறு, பதினாறு, முப்பத்தி ரெண்டு, முப்பத்தி ரெண்டு ஒரு பன்னெண்டு கூட்டினா நாற்பத்தி நாலு. அடுத்து இந்த கொஸ்டின் ஓரளவு எழுதுவாங்க. ஈரம் உறிஞ்சிகள், ஈரம் உறிஞ்சி கருவிகள் அடையாளம் காணுதல், பசுங்கணிகத்தின் படம் வரைந்து பாகம் குறித்தல். அதுக்கடுத்தது ஹிருடினேரியா கிராஸ் பொது பெயர் இந்திய கால்நடை அட்டை. அடுத்து பொறுத்துக. சார்கோமா இணைப்பு திசு புற்றுநோய், கார்சினோமா வயிற்று புற்றுநோய், பாலிடிப்சியா அதிகப்படியான தாகம், பாலிபேஜியா அதிகப்படியான பசி. அடுத்து சிப்கோ இயக்கம் காடு அழிப்புக்கு எதிராக ஆரம்பிக்கப்பட்டது. டேஷ் என்பது தமிழ்நாட்டில் உள்ள உயிர்கோள பாதுகாப்பு மையமாகும், நீலகிரி. ஒரு கரைசலின் பிஹெச் மதிப்பு நாலு புள்ளி அஞ்சு. இது கொஞ்சம் easy. P H plus P O H equal to பதினாலு. இப்போ பிஓஹெச் ஈக்குவல் டு பதினாலில் பிஹெச் போச்சுன்னா பதினாலு மைனஸ் நாலு புள்ளி அஞ்சு ஒம்பது புள்ளி அஞ்சு. வரையறு ராஞ்சன், நியூட்டன் இயக்க விதிகள், சாடி மற்றும் பஜன் விதி, அப்புறம் இரட்டை இடப்பெயர்ச்சி வினை விளக்குதல். அடுத்தது பூக்கும் தாவரத்தில் சூலகத்தின் அமைப்பு, மழைநீர் சேகரிப்பின் முக்கியத்துவம், அப்புறம் வந்து கூட்டு நுண்ணோக்கின் அமைப்பு, உந்தமாறா கோட்பாடு, மோல்களின் எண்ணிக்கையை கண்டறிக, இருபத்தேழு கிராம் அலுமினியம். அப்போ பொருளின் நிறை அணு நிறை இருபத்தேழு பை இருபத்தேழு ஈக்குவல் டு ஒன்று. அடுத்து அந்த சம் ஒன்று. அப்புறம் சோப்பு டிடர்ஜென்ட் வேறுபடுத்துக, மூளையின் அமைப்பு பணிகள், இன்சுலின் குறைபாடு எவ்வாறு ஏற்படும், இதய நோய்கள் ஏற்பட காரணம் வாழ்க்கை முறையாகும், இதை சரி செய்ய தீர்வுகள் தருக. சரிங்களா? ஓரளவு எளிமையாக தான் இருந்தது. Thank you.